Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து மே மாதம் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஒரு பஞ்சமி திதியில ஒரு வெள்ளிக்கிழமை சேர்ந்து இன்னைக்கு வந்து ஆஹ் ஸ்ரீ சங்கர ஜெயந்தி மற்றும் ஸ்ரீ ராமானுஜரினுடைய ஜெயந்தி, இரண்டு மகான்களினுடைய ஆசீர்வாதத்தோட இந்த நாளை நம்ம தொடங்கலாம். என்ன சொல்லுது ராசி பலன்கள்னு பார்க்கலாம். அதுவும் நான் ஏற்கனவே சொன்னது போல கிரகநிலைகள் எல்லாமே ராகு கேத்துக்குள்ள இருக்கனால ஒரு கால சர்ப்ப தோஷ நிலையில இன்னைக்கு பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதனால தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனங்கள் இருக்க வேண்டும். அதுவும் ஆருத்ரா நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் அப்படின்னாலே அதுவும் சித்திர மாசத்துல கொஞ்சம் ஆஹ் மிதுன ராசிக்காரர்களுக்கும் சரி, இந்த மேஷ ராசியில இருக்கக்கூடியவர்களினுடைய தாயாரின் உடல் ஆரோக்கியங்களில் சற்று பாதிப்புகள் வரும். மற்றபடி இன்றைய நாளில் உங்களுக்கு அலுவலக ரீதியாக நல்ல செய்திகளும் வரலாம். ஒரு மாதத்தினுடைய துவக்கம், ஒரு வாரத்தினுடைய இறுதி, அதனால ரெண்டும் நமக்கு எப்படின்னா குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சி, அலுவலகத்திலையும் நல்ல ஒரு சிறப்பான செய்திகள், நல்ல நாளாக அமைகிறது. இன்னைக்கு இந்த ராமானுஜர் ஜெயந்தி மற்றும் ஆதிசங்கரரினுடைய ஜெயந்தியில மகான்களினுடைய தரிசனம் கிடைப்பது நல்லது. அதனால அந்த ஆலயங்களுக்கு செல்லலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நல்ல ஒரு தன லாபங்கள் இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்த காரியங்கள் வெற்றி அடையும். இன்னைக்கு மனதுல நல்ல ஒரு நிறைவு. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருந்தால் குடும்பம் ஒன்று சேருவது, குடும்பத்தில் சுபங்கள் நிகழ்வது, ஒரு சிலருக்கு சுப செலவுகள் வருவது அனைத்தும் மனதிற்கு இனிமையான ஒரு நாளாகவே அமைகிறது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியில ஆஹ் அம்மன் ஆலய வழிபாடு ரொம்ப சிறந்தது. ஒரு தாமரை மாலை வாங்கி நீங்க எந்த அம்மன் கோயிலுக்கு போறீங்களோ இல்ல மகாலட்சுமி தாயாருக்கு அணிவித்து அங்கு சென்று நீங்கள் தாமரை பூவினால் அர்ச்சனை செய்வது இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். மிதுன ராசி அன்பர்கள், இன்னைக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் அதுல சஞ்சாரம் செய்வது நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியும் சந்தோஷத்தையும் தரக்கூடியதாக இருக்கும். இருந்த போதிலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. புனர்பூசம் மற்றும் மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகள் இல்லை. ஆன்மீக ஆஹ் சுற்றுலா செல்லுவதோ அல்லது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தலைவர்களை சந்திப்பதோ மனதிற்கு ஆறுதலை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருப்பதனால் இன்று மிதுன ராசி அன்பர்கள் ஏதாவது ஒரு தர்ம காரியங்களை செய்யலாம். அன்னதானங்கள் செய்வது, ஆலயங்களுக்கு நெய் தானம் செய்வது இன்று உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். விஷ்ணு ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமானுஜருக்கு இன்று திருமஞ்சனம் செய்வதோ அல்லது ஆலயத்திற்கு துளசி மாலை சாற்றி அவரை வணங்குவதோ உங்களுக்கு நல்லது.
கடகராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே கடகராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதும் ராசியில் செவ்வாய் நீச்சம் பெற்றிருப்பதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. இன்று இந்த கடகராசி அன்பர்களுக்கு சில முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கலாம். மன தடுமாற்றங்களும் குழப்பங்களும் இருப்பதனால் இன்றைய நாளில் த அந்த முடிவுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடத்தில் மனஸ்தாபங்களும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகளும் வரும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக மாற காலை வேளையில் அம்மன் ஆலய தரிசனம் நல்லது. மற்றும் மாலை நேரத்தில் நீங்கள் விநாயகருக்கு பால் அபிஷேகம் செய்து வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதியாக இருப்பதனால் வாராகி அம்மன் வழிபாடும் சிறந்தது. சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பண விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். வியாபாரத்திலையும் புதிய மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல முடிவுகளை காணலாம். ஒரு சிலருக்கு வெளியூர் பிரயாணங்களோ அல்லது வெளிநாடு பிரயாணங்கள் செல்வதற்கோ வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் லாபத்தில் சந்திரன் இருப்பதனால் மன நிறைவான நாளாகவே அமையும். கன்னிராசி நேயர்கள், இன்று கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் சந்தோஷங்களும் ஒரு சிலருக்கு நண்பர்களினுடைய சந்திப்பு, வெளிநாடு செல்லுவதோ அல்லது வெளியூர் செல்லுவதோ இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஆறுதலான பதில்களை கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியை தரும். துலாம் ராசி அன்பர்கள், இன்று உங்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன மன சங்கடங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கலாம். வெள்ளிக்கிழமை நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு தீபம் ஏற்றுவது சிறப்பு. வரக்கூடிய பண பாக்கிகள் உங்களுக்கு வந்து சேரும். வெள்ளீஸ்வரர் மற்றும் காமாட்சி அம்மனினுடைய வழிபாடு இன்று துலாம் ராசி நேயர்களுக்கு பண தட்டுப்பாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றங்களை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே மன நிறைவான நாளாக இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சற்று தடுமாற்றமான நாளாக அமைகிறது. சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் சந்திராஷ்டம தினமாக இருக்கும். இன்று இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சில மனக்குறைகள் காலை நேரத்தில் வந்து போகலாம். கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும். குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
தனுசு ராசி நேயர்கள், இன்று தனுசு ராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை வெற்றியடையும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். ஸ்ரீ சங்கர ஜெயந்தி மற்றும் ராமானுஜர் ஜெயந்தியில் அவர்களுக்கு முறையே திருமஞ்சனம் செய்து துளசி மாலை சாற்றி அர்ச்சனை செய்யலாம். மனதிற்கு மிகவும் ஒரு இனிமையான நாளாகவே அமைகிறது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும். மகர ராசி அன்பர்கள், எதிர்பாராத பணவரவு இன்று உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். அலுவலக ரீதியாக நீங்கள் எதிர்பாராத ஒரு உயர் பதவிகளோ அல்லது இடமாற்றங்களோ வரலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் மூலமாகவும் நன்மைகள் நடக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. குழந்தைகளினுடைய உடல் நலனில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் பெற்றோர்களிடத்தில் இருந்து வந்த பகைமை மாறும். சொத்து விவகாரங்களில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். இன்று கும்பராசி நேயர்களுக்கு காலை வேளையில் விநாயகரை வழிபாடு செய்யலாம். மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் சுக்கிரனின் சனியின் சஞ்சாரம் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வரலாம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் உங்களுக்கு சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எந்த ஒரு விஷயத்திலையும் கவனம் தேவை. உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கலாம்.